சிவன் அருளிய தங்க மீனின் மர்மம் தெரியுமா? அறுபத்து மூன்று நாயன்மாரில் ஒருவரான அதிபத்த நாயனார் மீன் பிடிப்பதை தொழிலாக கொண்டிருந்தவர். அவர் சிவபக்தர் என்பதால் வலையில் சிக்கிய முதல் மீனை சிவனுக்கு என கடலில் விடுவார். ஒரே ஒரு மீன் பிடிபட்டாலும் அதிபத்தர் சிவனுக்கு என கடலில் விடுவதால் அவர் குடும்பம் வறுமையில் தவித்தது. இதனால் மனைவியும் குழந்தைகளும் மிகுந்த பசியுடன் வீட்டில் உணவு இல்லை, ஏதாவது சம்பாதியுங்கள் என்றனர். அவர் மீன் பிடிக்கச் சென்றார். அப்போது சிவன் அவரை சோதிக்க வலையில் நவரத்தின தங்க மீனை அகப்படச் செய்தார். அதிபத்தர் அந்த பொன் மீனையும் சிவனுக்கே என கடலில் விட்டார். அதிபத்தரின் பக்தியால் மகிழ்ந்த சிவன் ரிஷப வாகனத்தில் தோன்றி அவரை ஆட்கொண்டார். இந்த நிகழ்வு நடந்த இடம் நாகப்பட்டினம் நீலாயதாட்சி சமேத காயாரோகணேஸ்வரர் கோயில். இங்கு ஆண்டுதோறும் ஆவணி ஆயில்ய நாளில் அதிபத்தர் உற்சவர் சிலையை ஒரு கட்டுமரத்தில் ஏற்றி கடலில் மீன்பிடிக்கச் செல்லும் நிகழ்வு நடைபெறும். அதிபத்த நாயனாருக்கு மரியாதை செய்யும் விதமாக இங்கு யாராவது இறந்தால் கோயில் முன் உடலை வைத்து சிவனின் மாலை வஸ்திரம் அணிவித்து மரியாதை செய்கின்றனர். காசியைப் போல இங்கும் முக்தி மண்டபம் உள்ளது.